தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 62ஆக உயர்த்தப்பட உள்ளதாக பரவும் தகவல் வதந்தி என்றும் அவ்வாறு எந்த ஆலோசனையும் இல்லை என்றும் தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. தற்போது தமிழக அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 60ஆக உள்ளது. அரசு நிதி நெருக்கடியில் இருப்பதால் அரசு ஊழியர்கள் ஓய்வு வயதை 60இல் இருந்து 62ஆக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக சமீபத்தில் தகவல் பரவியது. இதற்கு அரசு ஊழியர் சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். ஓய்வு வயதை அதிகரித்தால் வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்கள் பாதிக்கப்படுவர். எனவே ஓய்வு வயதை அதிகரிக்கும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்நிலையில் ஓய்வு வயதை அதிகரிப்பதாக பரவிய தகவல் வதந்தி என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் வகுப்பு சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்வோம் என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் கூறியுள்ளார். இது குறித்து காதர் மொய்தீன் கூறும்போது, மத்திய அரசின் வகுப்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா வகுப்பு வாரியமே இல்லாமல் செய்வதற்காக கொண்டுவரப்படவுள்ளது. சட்டத்திருத்தம் குறித்து ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்ட குழுவில் ஒரு முஸ்லிம் கூட இல்லை. இந்தியாவில் முஸ்லிம்களும் இருக்கக்கூடாது என மத்திய அரசு நினைக்கிறது. செல்வந்தர்கள் தானமாக கொடுத்ததை பாதுகாக்கவே வகுப்பு வாரியம் உருவாக்கப்பட்டது. பள்ளிவாசல்கள், தர்காக்களுக்கு செல்வந்தர்கள் தானமாகிய வழங்கிய நிலத்தை பறிப்பதற்காகவே சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. முஸ்லிம்களுக்கு எதிரான சட்ட திருத்த மசோதாவை எந்த நிலையிலும் எதிர்ப்போம். இதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்வோம் என்றும் காதர் மொய்தீன் கூறியுள்ளார். சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆந்திர அரசை பார்த்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். முதியோர் ஓய்வூதிய தொகையை 4000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகத்தில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழங்கும் முதியோர் ஓய்வூதிய திட்டம், கைம்பெண்கள் ஓய்வூதிய திட்டம் நடப்பாண்டில் கூடுதலாக 80,000 பேருக்கு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்து பல மாதங்கள் ஆகின்றன. இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. மக்களுக்கு சமூக பாதுகாப்பு வழங்குவதில் தமிழக அரசு செய்யும் தாமதம் கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் முதியோர் ஓய்வூதியம் 1200 ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆனால் ஆந்திராவில் 4000 ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கு அரசு செலவழிக்கும் தொகை 5337 கோடி ரூபாய்தான். இந்த திட்டங்களுக்காக ஆந்திராவில் நடப்பாண்டு 33,100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை விட ஆந்திராவில் மக்கள் தொகை குறைவு என்றாலும் தமிழகத்தை விட 6 மடங்கு தொகையை ஆந்திர அரசு சமூக பாதுகாப்பு நிதியாக வழங்குகிறது. சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆந்திர மாநில அரசை பார்த்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் அறிவித்தபடி கூடுதலாக 80,000 பேருக்கு முதியோர் ஓய்வூதிய தொகையை வழங்க வேண்டும், உதவித்தொகையை 4,000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். ஊரக வளர்ச்சித் துறையில் கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்த முடிவெடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் நொய்யலாற்று பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள மோளப்பாளையத்தில் tamil பல்கலைக்கழகம் நடத்திய அகழாய்வில் புதிய கற்கால கருவிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு 2 ஆண்டுகளுக்கு முன் 16 இளநிலை நிர்வாக உதவியாளர்களை நியமித்து பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு இளநிலை நிர்வாக உதவியாளர்களாக 16 பேரை நியமித்து 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்த நியமனத்தை எதிர்த்தும் தங்களுக்கு இளநிலை நிர்வாக உதவியாளர்களாக பதவி உயர்வு வழங்க கோரியும் அலுவலக உதவியாளர் எத்திராஜ் உட்பட 15 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் S. M. Subramanian, C. Kumarappan அடங்கிய அமர்வு பிறப்பித்த உத்தரவில் பணி நியமன விதிகள் முற்றிலும் மீறப்பட்டுள்ளன. இந்த தற்காலிக பணி நியமனம் தொடர்பாக பத்திரிகைகளில் எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. விதிகளை மீறி இந்த பதவிகளுக்கு ஆள்சேர்ப்பு செல்வாக்கு மிக்க நபர்களின் பரிந்துரைகளின்படி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இளநிலை நிர்வாக உதவியாளராக நியமித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் 25,000 பேர் உட்பட நாடு முழுவதும் 2 லட்சத்திற்கு மேற்பட்ட மருத்துவர்கள் முதுநிலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நீட் தேர்வை நேற்று எழுதினர். தமிழகத்தில் சென்னை, கோவை, சேலம், திருச்சி, நெல்லை நகரங்களிலும் புதுச்சேரியிலும் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டன. இவற்றுக்கு தேர்வெழுத வந்த மருத்துவர்கள் கடுமையாக பரிசோதிக்கப்பட்டு தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். திருப்பூரில் மாநில பாஜக தலைவர் annamalai தலைமையில் நடைபெற இருந்த தேசிய கொடி இருசக்கர வாகன பேரணிக்கு போலீசார் திடீரென அனுமதி மறுத்துள்ளனர். ஒலிம்பிக் போட்டியில் எடை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு அந்தந்த வீரர் வீராங்கனைகளே முழு பொறுப்பு என்று இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT Usha தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கொட்டிய கனமழை காரணமாக இதுவரை 20 பேர் உயிரிழந்துள்ளனர். பள்ளிகள் மூடப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் மிர்சாப்பூரில் தண்டவாளத்தில் உள்ள தானியங்கி கருவி முன்கூட்டியே எச்சரித்ததால் மிகப்பெரிய விபத்தில் இருந்து பயணியர் எக்ஸ்பிரஸ் ரயில் தப்பியுள்ளது.
பீகார் மாநிலம் ஜெகனாபாத்தில் உள்ள பாபா சித்தேஸ்வர்நாத் கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 3 பெண்கள் உட்பட 7 பேர் உயிரிழந்துள்ளனர்.